மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, ஒவ்வொரு நாளும் புதிய புத்தகத்தோடு புதிய தகவல்களோடு நாம் உங்களை சந்திக்கின்றோம். இந்த வாரத்திலே நாம் பார்க்க போகிற புத்தகம் அருட்பணி டைட்டஸ் மோகன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய உலக மனசாட்சியின் குரல் திருத்தந்தை பிரான்சிஸ். நாகர்கோவில் நாஞ்சில் பதிப்பகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 142 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 140 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுவோர் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்தில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. முதல் பகுதி திருத்தந்தையினுடைய செய்திகளையும் உலக மனசாட்சியின் பார்வையும் பாதையும் என்கிற தலைப்பிலே திருத்தந்தையுடைய செய்திகளும், இரண்டாம் பகுதியிலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய வாழ்வும் வரலாறுமாக இது பிரிக்கப்பட்டு மொத்தம் 26 தலைப்புகள் கட்டுரைகளாக கொடுக்கப்பட்டுள்ளன. குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் ஆசியுரை கொடுத்து இந்த ஆசிரியரை பாராட்டியதோடு, திருத்தந்தை அவர்கள் ஒரு சமூக நீதியின் போராட்டத்திற்கான குரலாக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை ஒரு கட்டாய பாவம் என்று கடுமையாக சாடியவராக, உலக வங்கியின் முன்னால் பணம் ஊழலை ஏற்படுத்துகிறது என்று எடுத்துரைத்த துணிச்சல்காரராக, மரண கலாச்சாரத்தை எதிர்த்து மனித கடத்தல், அடிமைத்தனம் போன்றவற்றை மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றங்கள் என முழங்கியது என திருத்தந்தையினுடைய அந்த புரட்சிகர செயல்களை சுட்டிக்காட்டி பாராட்டி இருக்கிறார். அதோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய அருட்தந்தைக்கும் ஆசியை கொடுத்திருக்கிறார். ஆக இந்த உலக மனசாட்சியின் குரல் திருத்தந்தை பிரான்சிஸ் எனும் இந்த அருமையான புத்தகத்தை கொடுத்திருக்கக்கூடிய அருட்தந்தை டைட்டஸ் மோகன் அவர்களுக்கு முதற்க நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துவோம். வாழ்த்துக்கள் சாமி.
வாழ்த்துக்கள், நன்றி. மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களோடு இந்த புத்தகம் பேசுகிற நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி.
சாமி, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வாழ்ந்த போதும் சரி, அவர்கள் இறந்த பொழுதும் சரி, நிறைய பேர் அவரை பற்றி எழுதியிருக்கிறார்கள்.
இந்த புத்தகம் அதுபோல 10ஓடு 11 என்று சொல்லக்கூடியதா, அல்லது உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் இதுல இருக்குதா? இதை எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உலக மனசாட்சி என்று குறிப்பிடுவது மிகவும் பொருத்தமானது. ஏனென்றால் இந்த திரு அவையை உலகிற்கு எடுத்துச் சென்றவரும் உலகை திரு அவையின் பால் ஈர்த்தவருமான ஒரு மாபெரும் மகத்துவமான தலைவராக திகழ்ந்தார் என்பதிலே ஐயமில்லை. பல புத்தகங்கள் வந்திருக்கிறது, அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றி வந்திருக்கிறது, அவருடைய பணிகளை பற்றி வந்திருக்கிறது. அதிலிருந்து எப்படி இந்த புத்தகம் மாறுபட்டதாக இருக்கிறது என்று சொல்வதாயின், திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய அறநெறி கோட்பாடுகளை முதல் பகுதியிலே எடுத்து எம்புகின்ற விதமாக நான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். மற்ற திருத்தந்தையர்களை போல் அல்லாமல் ஒரு மாறுபட்ட பாதையை பார்வையை கொண்டவராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திகழ்ந்தார் என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அவருடைய 12 ஆண்டு கால பணி வாழ்வு நம்மில் ஒருவராக, ஏழைகளின் நண்பராக, மாற்றுத்திறனாளிகளினுடைய பாதுகாவலராக, அகதிகளுடைய புகலிடமாக, ஏன் மூன்றாம் பாலினையரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவராக, இயற்கையின் பாதுகாவலராக, போர்களும் வன்முறையும் வேண்டாம் என்று ஒட்டுமொத்த உலகையுமே அமைதியின் பால் ஈர்த்தவராக, இப்படி பல அடைமொழிகளிலே அவருடைய மகத்துவமான பணிகளை, அறநெறி சார்ந்த பண்புகளை நாம் எடுத்துச் சொல்ல முடியும். குறிப்பாக நற்செய்தியின் மகிழ்ச்சி, இவாஞ்சலியும் கௌதியும் என்கிற அந்த ஏட்டிலே அவர் சொல்லுகின்ற போது, அது கடவுளுடைய அன்பை நம்முடைய நற்செய்தி அறிவிப்பு பணி வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார். எனவே நம்முடைய பணிகளெல்லாம் இறைவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் பிரகடனப்படுத்த வேண்டும். மாறாக சட்டங்களை பிடித்து கொண்டோ அல்லது அடக்குமுறைகளாலோ அல்ல, மாறாக மனிதநேயத்தை, கடவுளுடைய அன்பை பிரதிபலிக்கின்ற பிரதிநிதிகளாக நாம் எல்லோரும் துலங்க வேண்டும் என்று அவர் எடுத்துரைத்த எல்லா போதனைகளையும் அவர் எழுதிய மடல்கள், இறைவாமுக்கிய புகழ், இயற்கை சார்ந்தவர் எழுதியதாக இருக்கலாம், அல்லது குடும்பம் சார்ந்து எழுதிய அமோரிஸ் லெத்தீசியாவாக இருக்கலாம், நற்செய்தியினுடைய மகிழ்ச்சி ஏடாக இருக்கலாம். இதையெல்லாம் உள்ளடக்கி ஒரு அறநெறி கோட்பாடுகளுடைய அடிப்படையிலே நான் ஒரு அறநெறி இயல் முனைவர் பட்டத்தை அதில் படித்து கொண்டிருப்பதனால் இது அப்படிப்பட்ட ஒரு பார்வையினுடைய பின்புலத்தில் இதை எழுத முயன்றேன். முயற்சி செய்து அதனுடைய முதல் பகுதியை அந்த அறநெறி அவருடைய எப்படி அவர் ஒரு மனசாட்சியினுடைய குரலாக இன்றும் ஒலித்து கொண்டிருக்கிறார் என்கிற விழுமியங்களை முதல் பகுதியிலே பதிவு செய்திருக்கிறேன். இரண்டாவது பகுதி ஏனைய நூல்களிலே நாம் பார்ப்பது போன்று அவருடைய வாழ்க்கை பின்னணி, அதனுடைய அவருடைய வரலாறு, அவர் ஆயராக அல்லது திருத்தந்தையாக இருந்த செயல்பாடுகள், இதை மையம் கொண்டதாக இருக்கிறது.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய இந்த புத்தகத்தின் முகவுரையிலேயே இமானுவேல் காண்ட் அந்த மெய்யியலாருடைய அந்த மனசாட்சி நெறிமுறைகள் இவற்றையெல்லாம் ஒரு தொடக்க நிலையாக சொல்லி எப்படி உலகத்தின் மனசாட்சியாக பிரான்சிஸ் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அழகாக அந்த தொடக்க உரையிலேயே சொல்லி இருக்கிறீங்க.
நிச்சயமா.
நிச்சயமாக அவர் பொறுப்பு எடுத்த பொழுதும் சரி, அந்த ஆடம்பர மாளிகைகள் என்பதை துறந்து ஒரு எளிமையான ஒரு அறையை தேர்ந்தெடுத்து, அதுபோல இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பொழுதும் வழக்கமாக திருத்தந்தையர்கள் தேர்ந்தெடுக்கிற இடத்தை இல்லாமல் ஒரு மிக எளிமையான ஒரு இடத்தை தான் தேர்ந்தெடுத்தார்.
ஆமா,
அதை உலக மக்கள் எல்லோருமே அதை அறிவார்கள். அதையும் நீங்கள் பதிவு செஞ்சிருக்கிறீங்க உங்கள் புத்தகத்தில்.
நிச்சயமா நிச்சயமா அதுல
கடைசியிலேயே அவருடைய கல்லறை எவ்வளவு எளிமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் அநேக நேரில் நீங்கள் போயிட்டு பார்த்திருப்பீங்க.
இருக்கிறது. இன்றும் இன்னும் பார்த்தோம், நேர்ல பார்த்த அனுபவம் இருக்கிறது. அதையும் பதிவு செய்திருக்கிறேன்.
அதை ரொம்ப அழகாக பதிவு செஞ்சிருக்கீங்க. அதனால் நம்ம நேரடியாக புத்தகத்திற்குள் செல்வோம். ஒவ்வொரு முதல் பகுதியவே அவருடைய அறநெறி பார்வையில் எப்படி மனசாட்சியாக திகழ்ந்திருக்கிறார் என்கிற அந்த முதல் பகுதியில் ஒரு சில கட்டுரைகளை பார்க்கலாம். அறத்தின் குரலாய் எப்பொழுது முதல் கட்டுரையிலிருந்து தொடங்குவோம். 17வது பக்கத்திலே முதல் கட்டுரை தொடங்குகிறது. அவருடைய அறநெறி இறையியல் ஒரு அறத்தின் குரலாக எப்படி திகழ்ந்திருக்கிறார் என்பதை உங்களுடைய பார்வையில நீங்க சொல்லுங்க.
நிச்சயமாக நம்ம சரி தவறு என்று ஒன்றை எளிதாக தீர்ப்பிட்டு விடலாம். ஆனால் அதற்கான பின்னணி என்ன, ஏன் இந்த தவறு நடக்கிறது, இதனை எப்படி சரி செய்ய முடியும், அதற்கான மூல காரணங்கள் என்ன என்று ஆய்ந்து அறிந்து அதன்படி ஒரு முடிவினை எடுப்பது, தீர்ப்பினை எடுப்பது என்பது பலரும் செய்வதில்லை. எளிதாக சொல்லிடுவாங்க, ஏன் இப்படி, இது சரியில்லை, அது சரியானது, இது தவறு அப்படின்னு. உதாரணத்துக்கு அவர் முதல் ஆயர் மன்றத்தை கூட்டுவதற்கு முன்னாடி என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, அந்த ஆயர் மன்றத்திற்கான தயாரிப்புகள் நடக்கிறது. அப்போ பத்திரிகையாளர் எல்லாம் கூட்டி ஒரு பேட்டி இல்லையா, அதை இப்போ இந்த நிகழ்வை அறிவிக்கிற போது ஊடகங்கள் எல்லாம் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அதில் கேட்ட ஒரு கேள்வி, விவாகரத்து செய்து மறுமணம் செய்து கொண்டவர்கள் நற்கருணை திருவிருந்தில் பங்கெடுக்கலாமா? அவர் ஒரு முறை அந்த பேட்டியை முடித்துட்டு சொல்லுவார், இந்த கேள்வி எனக்கு ஒரு நெருடலை என்பதை விட எரிச்சல் ஊட்டுவதாக இருந்தது. இன்னைக்கு எத்தனையோ அடிப்படையில் எழுப்ப வேண்டிய கேள்விகள் இன்று இருந்து கொண்டிருக்கிறது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது சமூகத்திலே. குடும்பங்கள் தான் இன்னைக்கு சமூகத்தினுடைய அடித்தளம் சொல்றோம். ஆனால் இன்னைக்கு குடும்ப கட்டமைப்பே இல்லாமல் போயிட்டு இருக்குது. குழந்தை செல்வங்களை பெற்றெடுப்பதை பலர் சுமையாக கருதுகின்றார்கள், அல்லது இயற்கையான குடும்ப வாழ்வை ஆணும் பெண்ணும் அமைப்பதற்கு பதிலாக இன்னொரு பாலினரோடு ஈர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இதுக்கு இப்படியெல்லாம் விவாதிக்க வேண்டிய காரியங்கள் பல இருக்க, அவன் நற்கருணை எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டு என்னை எரிச்சல் படுத்துவதாக இருக்கிறன்னு ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, மேலோட்டமான காரியங்களிலே மட்டும் இன்று ஒரு வாத பொருளாக்கி அதிலே சில ஊடகங்கள் வந்து இன்னும் கூட என்ன செய்யறாங்க, அதை எளிதாக லாபம் ஈட்டுவதற்காக சில விவாதத்திற்குரிய கருப்பொருட்களை எடுத்துக்கொள்வதுண்டு. ஆனால் அவருடைய பார்வை என்பது அது மேலோட்டமானதல்ல, மாறாக வேரோட்டமாக ஆழத்திற்கு சென்று இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையா தெரியலையா, ஒரு நற்கருணை எடுக்கலாமா எடுக்கக்கூடாது, இப்படி இதுதான் உங்களுக்கு தேவை. இன்னைக்கு வாடகை தாயினுடைய இது இருக்குது, வாடகை கணவனும் மனைவியும் தனித்து வாழுகிறார்கள், தனித்தனி குடும்பங்களாக இருக்கிறார்கள், இதெல்லாம் இன்றைய ஐரோப்பிய நாடுகளில் இப்படியெல்லாம் பார்க்கிறோமே, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பார்வைக்கு வரலையா, இதெல்லாம் விவாதிக்க வேண்டிய பொருளாக நீங்கள் கருதலையா, குழந்தை செல்வங்களுடைய பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது, இது ஒரு விவாத பொருளாக, நாளைய சமூகம் எப்படி இருக்க போகுது, அப்படி ஒரு அதெல்லாம் உங்களுக்கு ஒரு கவலையா தெரியலன்னா அப்படி பல கேள்விகளை கேட்டிருந்தார். இதுல இருந்து நமக்கு அழகா நமக்கு தெரியுது ஒரு எப்படி ஒரு அறம் சார்ந்த ஒரு நெறியை அவர் எளிதாக தீர்ப்பிட்டு மேலோட்டம் ஆமா எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு பதில் சொல்வதனுடைய அவர் நோக்கம். மாறாக இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும், எப்படி இந்த சமூகத்திலே குடும்பங்களை தனிநபர்களை பாதிக்கின்ற ஒரு காரிய பிரச்சனைகள் வருகின்ற போது அதனுடைய வேருக்கு சென்று அதனுடைய ஆழத்தை அறிந்து அதன் வழியாக ஒரு நிரந்தர தீர்வை நாம் நாட வேண்டும் என்பதிலே உண்மையிலே அவர் எல்லா நிலைகளிலும், அது போராக இருக்கலாம், இல்லை அகதிகளை ஏற்றுக்கொண்டதாக இருக்கலாம், அல்லது மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான கரிசனை, எல்லா விதத்திலும் அது ஒரு அவருடைய மனசாட்சி என்பது ஒரு அறம் சார்ந்த குரலாக, அதுவும் மதங்களை கடந்து ஒட்டுமொத்த மனித குலத்திற்கான ஒரு குரலாக ஒலித்தது என்பதுல மாற்று கருத்தே இருக்க வாய்ப்பில்லை.
கண்டிப்பாக அவருடைய அறநெறி குரல் ஒவ்வொரு பதிலுமே ஒவ்வொரு முறையுமே வித்தியாசமாகத்தான். சில நேரங்களில் நான் எப்படி தீர்ப்பு சொல்றதுக்கு நான் யார் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் கொண்டு வருவார்.
ஆமா, நிச்சயமா.
அந்த இறையியல் பணியும் அவருடைய ஒரு அந்த மறைபரப்பு விருப்ப கனவு காண்கிறேன் என்று எவஞ்சலி கௌதியம் நற்செய்தியின் மகிழ்ச்சியில கொடுக்கிறத அதை நீங்க குறிப்பிட்டு இங்க காமிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
அவருடைய அந்த ஒரு அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை, இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறத வந்து அவருடைய செய்திகளில் நிறையவே வெளிப்பட்டு இருக்கிறது. நம்பிக்கை தேடும் மகிழ்ச்சிங்கிறத நீங்களும் உங்களுடைய அந்த மூன்றாவது கட்டுரையாக வைத்திருக்கிறீர்கள்.
நிச்சயமா. அதாவது மகிழ்ச்சி என்பது ஒரு மேலோட்டமான ஒரு காரியம் அல்ல, சும்மா ஒரு பிளாஸ்டிக் புன்னகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் சொல்றது அப்படி இல்லை, அது உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்பது எதன் மீது கட்டி எழுப்பப்படுகின்ற மகிழ்ச்சி என்றால் ஒரு அறத்தின் மீது, அல்லது அன்பின் மீது, ஒரு மன்னிப்பின் மீது, அல்லது ஒரு புரிதலின் மீது கட்டி எழுப்பப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சியை குறித்து தான் அவர் பேசுகிறார். குறிப்பாக அதில் கூட நான் சொல்லியிருக்கிறேன், கவர் கோபல் தாஸ் என்கிற ஒரு ஆன்மீக வழிகாட்டி 3 சீன்னு சொல்லுவார். அதாவது தொடர்பு, உருவாக்கம், அல்லது வளர்ப்பு, அல்லது பங்களிப்பு.
வளர்ப்பு, பங்களிப்பு.
இந்த மூன்றுமே அவருடைய பணியில மையமா இருந்தது. கடவுளோடு உள்ள தொடர்பா இருக்கலாம், அல்லது இறைவனோடு கொண்டிருக்கிற தொடர்பு. இந்த தொடர்பில் வளருகின்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஏழைகளோடு கொண்ட உறவில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியா இருக்கலாம். அதே போன்று உருவாக்கம், தன்னை உருவாக்கி கொள்வது, இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காக அவர் எடுக்கிற முயற்சிகள், அதுதான் கல்டிவேஷன், வளர்ப்பு. மூன்றாவது பார்க்கிறவர் ஒரு பங்களிப்பு, அதன் வழியாக வளருகின்ற ஒரு பங்களிப்பு, இந்த சமூகம் எப்படிப்பட்ட மாற்றத்தை பெறுகிறது என்பதை மையம் கொண்டு நாம பார்க்கிற அந்த பங்களிப்பு என்பது, இதெல்லாம் நம்ம பார்க்கிற போது இதில் இருந்து ஒரு மகிழ்ச்சி, அதான் நம்பிக்கை தேடும் மகிழ்ச்சி. நம்பிக்கை என்பது அப்படிப்பட்ட ஒரு தேடலிலிருந்து புறப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி. அப்போ மேலோட்டமான இதல்ல, ஒரு ஆழமான அர்த்தம் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்விற்கான ஒரு பாதையை அவர் நமக்கு காட்டி சென்றிருக்கிறார்.
அந்த அன்பு இறையியல் நெறியையுமே பின்னாடி நீங்க விளக்கமா சொல்லியிருக்கிறீங்களே. கேன்டர்பரி புனித ஆன்சலம் அவர்களுடைய பார்வையிலிருந்து ஆரம்பிச்சு
புரியுது? ஆமா, நம்பிக்கைனா என்ன, உண்மையான நம்பிக்கை என்ன, அதனுடைய மகிழ்ச்சி எதிலிருந்து புறப்படுகிறது. ஏன்னா அவர் எழுதின அந்த லூமன் ஃபீதை, இறை நம்பிக்கையினுடைய ஒளி, ஒளியில் மகிழ்ச்சி, அதனுடைய நற்செய்தியுடைய பகிர்தலில் வருகின்ற மகிழ்ச்சி, படைப்பினுடைய இறைவனை புகழ்வதில் மகிழ்ச்சி.
ஒளியில்
ஏன்னா அவருடைய எல்லா ஏடுகளும் அதே மையம் கொண்டதாக தான் இருந்தது. அது இயற்கையாக இருக்கலாம், அல்லது ஏனைய நற்செய்திக்கான கருப்பொருளாக இருக்கலாம், அல்லது குடும்பங்களுக்கான கருப்பொருளாக இருக்கலாம். எல்லாமே வந்து அவருடைய எல்லா ஏடுகளும் இத்தகைய அன்பை மையம் கொண்டு மலர்ந்த ஒரு அறநெறி கோட்பாடுகளாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது.
அன்பை குறித்து அன்பே அன்பு ஒன்றே அப்படின்னு நாலாவது கட்டுரை கொடுத்திருக்கிறீங்க.
அதாவது இந்த உலகத்துல அடிப்படை என்பது என்ன? அன்பு தான். கடவுள் அன்பா இருக்கிறாரு. அந்த அன்பை நாம வந்து சக மனிதர்களை பிரதிபலிக்கிறோம். நற்செய்தி கூட நமக்கு இதைத்தான் கற்பிக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா யோவான் முதல் திருமுகம் 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது 20வது இறைவார்த்தையில நம்ம வாசிக்கிறோம். ஒருவன் கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு கண்ணால் காணக்கூடிய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதவன் பொய்யன். கண்ணால் காணக்கூடிய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாதவன் கண்ணால் காண முடியாத கடவுளை எங்கனம் அன்பு செய்ய முடியும்? அப்போ அவருடைய அந்த பணி வாழ்க்கையில் அவர் வந்து கற்பிக்கிற இறையியல் என்பது அதனுடைய மையமே அன்பு தான். எல்லா ஏடுகளுடைய அவருடைய மையத்தை பார்த்தீங்கன்னா அந்த அன்பிலிருந்து புறப்படுகின்ற மன்னிப்பா இருக்கலாம், அன்பிலிருந்து புறப்படுகின்ற இரக்கமா இருக்கலாம், அன்பிலிருந்து புறப்படுகின்ற கருணையாக இருக்கலாம். எல்லாமே வந்து அன்பை மையம் கொண்டு இயங்குகின்றது. காரணம் அன்புதான் வாழ்க்கை, இவனுடைய அடிநாதம். அப்போ அந்த இதுல வந்து எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை இன்றைய இறையியல் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், திருஅவையினுடைய படிப்பினையா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது மூன்று காரியங்களை அவர் முன்வைக்கிறார். ஒன்று வந்து கிரியேட்டிவ் ஃபிடலிட்டி டு ட்ரெடிஷன், அதாவது பாரம்பரியம் இல்லையா, அதற்கு ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை விசுவாசம் கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு இறையில்லை, அது எல்லாம் பழமைவாதம், இல்லை புதுமையை நோக்கி போகணும், பழையதெல்லாம் விட்டு விட வேண்டும் என்று. இப்படி அதாவது கடவுளுடைய அன்பை நாம பிரதிபலிக்கணும்னா நமக்கு பாரம்பரியமும் தேவை, அதோடு இணைந்த படைப்பாற்றலின் கூடிய புதிய அணுகுமுறையும் தேவை. கடவுளுடைய அன்பு தான் என்ன எல்லாவற்றினுடைய மையம். எனவே நம்முடைய போதனா முறைகளும் கற்பித்தலும் இறையியல் கோட்பாடுகளும் எதை அடிப்படையிலே எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறோம். முதலாவது பாரம்பரியத்திற்குட்பட்ட ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை. இரண்டாவது அவர் சொல்லுகின்ற போது ஒரு குறுக்கு ஒழுக்க அணுகுமுறை, அதாவது கிராஸ் டிசிப்ளினரி அப்ரோச்னு சொல்லுவாங்க. ஒரு பார்வை மட்டுமல்ல, இறையியலை வந்து இன்னைக்கு வந்து அதாவது உலகம் வேறு கடவுள் வேறு என்று பிரித்து பார்ப்பதல்ல, மனிதர்கள் வேறு இறைவன் வேறு என்று பிரித்து பார்ப்பதல்ல, இவ்வுலகம் மேலுலகம் கீழுலகம் என்று பிரித்து பார்ப்பதல்ல. மாறாக நாம் எல்லோருமே இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் மேலுலகை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த உலகம் தீமையாக இருந்தாலும் இந்த தீமை நிறைந்த உலகிலே நன்மை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு எல்லா இறையியல் என்பது எல்லா கோணங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அது உளவியலாக இருக்கலாம், சமூக பகுப்பாய்வாக இருக்கலாம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சுட்டிக்காட்டுகின்ற தளமாக இருக்கலாம், அருள்வாழ்வு சார்ந்ததாக இருக்கலாம், மதங்களுடைய ஒற்றுமையாக இருக்கலாம். எனவே ஒரு இறையியல் பார்வை என்பது அன்பை மையமாக கொண்டிருக்கிற மதிப்பீடு கொண்ட ஒரு பார்வை என்பது இந்த அனைத்து கருப்பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச் கொண்டதாக இன்றைய இறையியல் திகழ வேண்டும் என்று சொல்வார். மூன்றாவது அவர் சொல்வது கூட்டுரிமை, கொலேஜியாலிட்டி ஆர் அல்லது சினடாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து நம்ம அந்த கூட்டியக்கம், கூட்டொருமை, இணைந்து பயணிக்கும் திரு அவை. அப்போ ஒரு இறையியல் என்பது இத்தகைய ஒரு இணைந்து பயணிக்கின்ற அன்பின் இறையியல் என்பது அதைத்தான் போதிக்கிறது. எனவே இணைந்து பயணிக்கிற போது இந்த சமூகத்துல மாற்றங்களை அல்லது நம்முடைய பங்கு தளங்கள்ல நாம் விரும்புகிற முன்னேற்றங்களை அடைய முடியும். இதுதான் சரியான இறையியலாக இருக்க முடியும் என்று அன்பை மையம் கொண்டு இந்த மூன்று தளங்களை திருத்தந்தை அடிக்கடி தன்னுடைய ஏடுகளில் பிரதிபலிக்கிறார்.
ரொம்ப அழகா விஷயங்களை வந்து நீங்களும் அதை ஒவ்வொரு கட்டுரையாக எடுத்து கொடுக்குறீங்க. குருக்களுக்கு அது நான் இது கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே அடுத்த தலைப்பில் அதை தான் கொடுத்துருக்குறீங்க. பிரான்சிஸ் அவர்கள் சிறப்பாக குருக்களுக்கு அப்படின்னு என்ன சொல்லியிருக்கிறாங்க?
குருக்களை பற்றி அதிகமாக அவர் பேசியிருக்கிறார். குறிப்பாக வந்து அவருடைய புதன் மறைக்கல்வி இதுகள், மறைக்கல்வி வகுப்புகள், அப்புறம் பொது சந்திப்புகள், குருக்களை பல தளங்களில் அவர் ரோமையில் வத்திக்கான் சதுக்கத்தில் சந்திக்கிற தருணங்களில், குறிப்பாக அவர்களுக்கு தியானம் கொடுக்கிற போது குருக்கள் இன்று சந்திக்கிற சோதனைகள், அவர்களுக்கு என்று இருக்கிற அந்த பலவீனங்களை அடிக்கடி பேசுகிறார். அதுல தான் இந்த இதில் இப்படிக்கு குருக்களுக்கு என்கிற பகுதியில பல காரியங்களை இன்னைக்கு இந்த உலக போக்கிலான ரீதியில் தான் குருக்களும் தங்களுடைய பார்வையை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர் சொல்லுவது பல காரியங்களை சொன்னாலும் இன்று நமக்கு சில மதிப்பீடுகளை நாம் கற்றுக்கொள்வது, முதல்ல கற்றல் தொடர் பயணமாக வேண்டும். நிறைய பேர் குருவானார் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா வாசிக்கிறதை நிறுத்திடுறோம். இனி நம்ம தான் எல்லாம் அப்படின்னு ஒரு இது இருக்கு, நமக்கு தெரியாதுண்டா அப்படின்னு வருது. இது அவர் அடிக்கடி பேசும்போது சொல்லும்போது, இதுதான் நம்மை நாம உருவாக்கி கொண்டு வளப்படுத்தலைன்னா நாம கொடுக்கிற, நம்ம போதிக்கிற செய்தியா இருக்கலாம், கொடுக்கிற மறையுரைகளாக இருக்கலாம், ஒரு காரம் இல்லாம இல்லையா, உப்பு சப்பு இல்லாமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாணியில தான் இருக்கும். எனவே அவர் கற்றல் ஒவ்வொருவருடைய தொடர் பயணமாக வேண்டும். குருக்களுடைய அந்த கற்றல் என்பது அடுத்து வெறும் ஏட்டு கல்வி மட்டுமல்ல, தங்களுடைய பணியிடங்கள்ல, தாங்கள் பணியாற்றுகின்ற துறைகள்ல, அவர்களோடு பயணிக்கின்ற மக்களோடு அவர்களிடமிருந்து அனுபவங்களை பெற்றுக்கொண்டு, தவறுகளிடமிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு, இப்படி கற்றலை வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக கொண்டு குருக்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதோடு பொறுமை பணிகளில் அவர் சொல்லுகின்ற போது பொறுமையை நிறைவாய் கடைபிடிப்பது ஆரோக்கியமானது இல்லையா. நிறைய நேரங்களில் நாம பொறுமை இழந்து விடுகிறோம். அப்ப அந்த பொறுமை பண்பு குருத்துவ பணி வாழ்க்கையிலே அருள் நிலையிலே இருக்கிறவர்களுக்கு எல்லோருக்குமே தேவை. சாதிப்பதல்ல நமது நோக்கம், மாறாக சாதிக்க முனைகின்றவர்களை வழிநடத்துகின்ற இல்லையா, அதான் சொல்லுவார், அதை எப்போதுமே மந்தையை வழிநடத்துகின்ற ஆயர்களாக, மந்தையினுடைய வாசத்தை நுகர்ந்து அதன் பின்னால் போகிற அதனை வழிநடத்துகின்ற ஆயர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று சொல்வார். எனவே பொறுமை, இந்த உருவாக்கத்துல பொறுமை என்பது நிறைய தேவைப்படுகிறது என்று சொல்லுகின்றார். அதுபோன்று 7 அம்சங்கள், அவர் ஒவ்வொரு 7 அம்சங்களை இந்த குருக்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். குறிப்பாக அந்த கொரோனா காலங்களில் அவர் ஆற்றிய அந்த உரைகளில் அது தெளிவாக வெளிப்பட்டது. ஒன்று கல்வி முறையின் மையமாக மனிதர்கள் ஒவ்வொருவரின் உண்மையான மதிப்பை வலியுறுத்துவதோடு தூக்கி எறியும் கலாச்சாரத்தை நிராகரிக்கும் கல்வியும் சொல்லித்தரப்பட வேண்டும். நீங்க கற்றுக் கொடுக்கறதுல மனிதர்களை உடைய மதிப்பீடுகளை வலியுறுத்தி அதான் கல்வியினுடைய மையமாக இருக்க வேண்டும் என்று அதற்காக குருக்கள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவது, வருங்கால உலகை நீதியிலும் அமைதியிலும் உருவாக்கும் வழிகளை கண்டுகொள்வது, குழந்தைகள் இளையோர்களின் குரல்களுக்கும் எண்ணங்களுக்கும் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார். மூன்றாவது, சிறுமிகள் இளம் பெண்கள் கல்வி உலகில் முழுமையாக பங்கேற்க வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதுவும் நம்முடைய பணிகள்.
நான்காவது, கல்வியை புகட்டுவதற்கு முதன்மையான முக்கியமான இடம் குடும்பங்கள் தான் என்கிற கண்ணோட்டம் வேண்டும். அதற்காக குடும்பங்களிலே நாம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா, நம்முடைய நேரங்களை நம்முடைய வாய்ப்புகளை குடும்பங்களை அதிகமாக நாம் செலவழிக்க வேண்டும். ஐந்தாவது, அவர் சொல்லுகின்ற போது சமுதாயத்திலே மிகவும் நலிவுற்றோர், ஓரங்கட்டப்பட்டோர், தள்ளப்பட்டோர் ஆகியோர் சமுதாயத்தில் இணைக்கப்படுவதற்கு தேவையான கல்வியை நாம் வழங்க வேண்டும். ஆறாவது, முழு மனித மாண்பு, ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழலியல் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொருளாதாரம், அரசியல் முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை உருவாக்க வேண்டும். ஏழாவது, நம் பொதுவான இல்லமாகிய இந்த பூமி பந்தை இயற்கை வளங்களை சுரண்டி வாழும் வாழ்வு முறையை மாற்றி மறுசுழற்சி முறைகளையும் நீடித்திருக்கக்கூடிய முன்னேற்ற இலக்குகளையும் பாதுகாத்து வளர்க்கக்கூடிய கல்வியை உருவாக்க வேண்டும் என்று அவர் குருக்களாகிய நமக்கும் ஒவ்வொரு நாளும் அவர் அவருடைய உரைகளில் அவர் கொடுத்த அந்த 7 அம்சங்கள்ல நாம் இந்திய காலச்சூழலில் நம்ம முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார்.
இந்த யூபிலி ஆண்டின் தலைப்பையே எடுத்துக்குவோமே, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய். 92வது பக்கத்தில் 16வது தலைப்பாக அவருடைய அழைப்பை கொடுத்திருக்கிறீங்க.
அதாவது இந்த யூபிலி ஆண்டை எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகளாக வாழ ஒரு மையக்கருவை எடுத்து தான் அந்த ஆண்டை துவங்கினார் மறைந்த திருத்தந்தை. திருப்பயணிகளாக நாம் தொடர்ந்து பயணிக்கணும். அவர் திருப்பயணிகளுக்கும் பயணிகளுக்கும் வித்தியாசம் உண்டு. பயணம்னா எப்படி இருக்கலாம், திருப்பயணம் போறோம்னா அதற்கான தயாரிப்புகள் உண்டு. இது வந்து ஒரு உள்நோக்கிய பயணம், இது வெளியில நடக்கிற ஒரு ஆடம்பரமான ஒரு பயணம் என்பதை அல்ல, மாறாக உள்நோக்கிய பயணம். அந்த பயணத்துல வந்து நாம வந்து நம்மை புதுப்பித்துக் கொள்கிறோம், நம்முடைய உடலை புதுப்பித்துக் கொள்கிறோம், நம்முடைய மனதை புதுப்பித்துக் கொள்கிறோம், அதோடு நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்கிறோம். எனவே இது ஒரு புதுப்பித்தலுக்கான இது. நம்ம ஒரு எதிர்நோக்க வச்சிருக்கிறோம், இப்படி இருக்கணும், இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை அமையணும். தவறுகின்ற பலவீனம் கொண்டவர்கள் நாம இந்த சூழல்ல எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு தான் அவர் திருப்பயணிகளாக பயணிப்போம் என்று சொல்லுவார். எனவே அந்த ஒரு நோக்கத்துல நாம பார்க்கிற போது நல்ல ஒரு எதிர்நோக்கு நமக்கு வேணும். அந்த எதிர்நோக்கு எப்போதுமே நமக்கு ஏமாற்றம் தராது, அந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் அளிக்காது என்கிற நம்பிக்கையில அவர் சவால்களை சந்திக்கிறார். எனவே எதிர்நோக்கு பயணம் என்பது சவால்கள் நிறைந்தது, ஒருபோதும் துவண்டு விடக்கூடாது. கடைசியா பார்க்கணும்னா எதிர்நோக்கு என்பது ஏதோ நாளைக்கோ இல்ல நேத்தோ முடிஞ்சு விட்ட காரியம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருப்பது. ஒவ்வொரு நாளும் நாம எதிர்நோக்கி இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் அந்த எதிர்நோக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இன்று நாம முன்னெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அந்த எதிர்நோக்கை ஏமாற்றம் அடைய செய்யாமல் நம்மை புதுப்பிக்கின்ற ஒன்றாக மாறும். அதுதான் திருத்தந்தை இந்த நம்பிக்கையினுடைய அந்த திருப்பயணிகளாக நாம வாழ இந்த ஜூபிலி ஆண்டுல அழைத்தாரு. அந்த இலக்கு தொடர்ந்து இந்த நாட்களில் நம்ம ரோமையில நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் பார்க்க முடிகிறது.
மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த அருமையான ஒரு எளிய தொகுப்பை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் அறியப்படாமல் இருக்கிறார்கள். புத்தகங்களை எழுதியிருப்பவர்கள் எங்களை அணுகலாம். உங்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.